அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இந்த வாசகம் தெரியாதவங்க யாருமே கிடையாது. பயங்கரமான பின்னணி இசையோட இந்த வாசகத்தை கேட்டாலே ரட்சகன் படத்துல வர நாகார்ஜுனா மாதிரி கையிலிருந்து நரம்பு முறுக்கேறி கண்கள் செவக்கிற மாதிரி தானே இருக்கும். யாராவது நம்ம கொஞ்சம் அசைச்சு பார்த்தா கூட அடுத்த நொடியே அவங்க பார்க்குற மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சிருவோம். இந்த வாசகம் ஒரு கெத்து ஃபீல் தரதா எல்லாரும் நினைக்கிறோம். பாரதியாரோட இந்த வைரல் வரி அவரோட யோகசித்தி என்ற கவிதையில் வரும் வரி. இந்த கவிதையில பதுசா நயமா பராசக்தியிடம் வரம் கேட்கிறத விட்டுட்டு சற்று கடுமையாகவே வரம் கேட்டிருப்பாரு பாரதியார். உண்மையில் நாம் தடுமாறும் போது நான் அப்படியே விழுந்து கிடப்பேன்னு நினைச்சியா என்று அடுத்தவங்களை பார்த்து எகத்தாளமா சொல்றதுக்கு எழுதப்பட்டது இல்லை இந்த வரி. இந்த வரிக்கு மேலே வரும் வரிகளை உணர்ந்து வாசித்தால் அது நமக்கு புரியும். அப்பதான் வேடிக்கை மனிதர் யார், வீழ்ச்சி என்பது எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு பாரதி ரொம்ப அழகா சொல்லி இருக்கிறது நமக்கு தெரியும். இதோ அந்த வரிகள். தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. பாரதி சொல்றாரு, வயிற்று பாட்டுக்காக அங்க இங்க அலைஞ்சு தினமும் சாப்பிட்டு ஒன்றிற்கும் உதவாத வெட்டி கதைகளை பேசி ரொம்ப எளிதாக சோர்ந்து போய் மனம் வாடி நம்பிக்கை இழந்து மகிழ்ச்சியை கண்டுக்காம துன்பத்திலேயே விழுந்து புரண்டு பத்தாததுக்கு அடுத்தவங்க கஷ்டப்படுற மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல காரியங்கள் செஞ்சு கடைசியில தலையெல்லாம் நரைச்சு போய் முதுமை அடைஞ்சு யமனுக்கு இரையாக மறைந்து போகக்கூடிய ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழக்கூடிய வேடிக்கை மனிதர்களை மாதிரி நானும் இருப்பேன்னு நினைச்சியா, நானும் விழுவேன்னு நினைச்சியான்னு அன்னை பராசக்தியிடம் கேட்கிறார் பாரதி. இப்ப தெரியுதா நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற வைரல் வாசகத்தோட உண்மையான பொருள்? சரி சரி, இவ்வளோ வேகமாக ஸ்வைப் பண்ணிட்டு எங்க போறீங்க? ஸ்டேட்டஸ் வைக்கவா? தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.